என்ன அத்தை நடந்துகிட்டே இருக்காங்க, கேட்டாலே ஏதாவது சொல்லுவாங்க, ஏன் உனக்கு தேவையானுவாங்க. கேட்போமா வேணாமா? சரி கேட்போம். எத்தை எதுக்குத்தே நடந்துகிட்டே இருக்கிய?
மருமோளை ஒன்றும் முடிய மாட்டேங்குது மருமோளை. நான் என்னத்த சொல்ல, வயிறு அரைச்சு நிற்க முடியல. வயசாக வாக வயிறுலாம் ரொம்ப வலிக்குது மருமோளை. ஐயோ வயிறு வலிக்குதே எம்மா. இப்போதான் மருமோளை வயிறு வலிக்குதுன்னு மாத்திரையை போட்டேன். ஆனாலும் இப்போ வலிக்குது மருமோளை. மாத்திரை போட்டு சரியாகல.
எத்தை என்ன தே நீங்கள் உங்களுக்கு ஓயாமல் வயிறு வலிச்சுட்டே இருக்கு. ஆ கொஞ்ச நாளுக்கு நேற்றோ முந்தா நேற்றோ தான் வயிறு வலிக்குதுன்னு நீங்கள், அதுக்குள்ளே இப்போ வயிறு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சா? இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க தே?
நீ வச்செல்லாம் நேற்று அந்த சோறு கொஞ்சம் கிடஞ்சி மிச்சம் மீதி அதை சூடு பண்ணி சாப்பிட்டேன்.
எந்த சோறு தே? பேரை சொன்னாதான் தெரியும் அந்த சோறு இந்த சோறுனா.
ஒரு மாதிரி கலர் கலராக இருந்துச்சே, ஆ ஓல் கஞ்சி மாதிரி.
ஆ என்ன தண்ணி சொல்கிறீங்க? அது ஓல்ஸ் கஞ்சி இல்லை, நேற்று வச்சது பிரியாணி.
அடி பாதகத்தி மருமோளே, என்னடி நீ பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு கறி கிடக்கல, நீ எல்லாத்துலேயும் வாயில் அமுக்கிட்டு என்கிட்ட வெறும் சோறை மட்டும் கொடுத்துட்டு போகல.
எத்தே நேற்று செஞ்சது சிக்கன் பிரியாணி இல்லத்தே, வெஜிடபிள் பிரியாணி.
என்ன மருமோளே, அதில் என்னத்தை தான் போட்ட, வயிறு வலிக்குதே மருமோளே. என்ன மாத்திரையை போட்டாலுமா சரியாகாம இருக்கும். இப்போதான் ஓம வாட்டர் குடித்தேன் மருமோளே. ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு ஒரு சர்பத் போட்டு எடுத்துட்டு வா மருமோளே, ரொம்ப வயிறு வலிக்குது. அதையாவது குடிச்சாவது சரியாகுதா ஜீரணிக்குதான்னு பார்ப்போம்.
சரிங்க தே, வீட்டில் லெமனில் நான் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து போட்டு கொடுக்குறேன்.
இங்கே பாரு, இன்ன வரைக்கும் வந்திருக்காளான்னு பாரு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சர்பத் கேட்டு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. லெமன் வாங்குறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆக்குறா. லெமன் போட்டு சர்பத்து போட்டு எப்போ நான் அந்த அந்த சர்பத்தை குடிக்க? எனக்கு வயிறு இப்போ வலிக்குது. வலிக்கிறதோட பேசி கத்தி கத்தி பேசினாதான் எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். என்ன காணாவாரு சை வரசா போயிட்டு வருவாளா என்னமோ புனியா புனியா நடந்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு அழப்பிக்கிட்டு போவா. அதுக்குன்னே கடைக்கு போகணுன்னா அப்படியே செடியெல்லாம் மாற்றிக்கிட்டு நகையெல்லாம் அப்படியே அழகழகாக போட்டுக்கிட்டு போவா. இந்தா அதுக்கு தானே குளிச்சுக்கிட்டு குளிச்சு குளிச்சு உட்காந்து நின்றுக்கிட்டு இருக்கா. எங்கேயாவது போக சொல்லுவோமா இந்தம்மா அப்படின்னு நினச்சிட்டு என் மாமியான்னு கூட நினைக்க மாட்டா. இவனா ஒரு பொம்பளை, பொம்பளை கிட்ட பொம்பளை, இவட்ட போயிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மருமோளை இங்கனக்குள்ளே போகிற கடைக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது. அங்கே போய் வாங்கிட்டு வர்றதுக்கு இம்பிட்டு நேரமா? வரசா போயிட்டு வருவியா? நல்லா ஆட்டிக்கிட்டு அலப்பிக்கிட்டு பூனையா பூனையை நினைச்சிட்டு போகிறது அப்படியே அலப்பிக்கிட்டு. இதுக்கு தானே நான் கையில எல்லாம் அப்படியே சலு சொல்லுன்னு அப்படியே போட்டிருக்க வளையல், அதுக்கப்புறம் குளிச்சு மொழுகி எல்லாம் பண்ணி மேக்கப்லாம் பண்ணி உட்காந்துருக்க. ஏதாவது போக சொல்லுவேன்னு ஏன் நகையெல்லாம் கழட்டி வச்சு போனால் என்ன?
ஏன் சுடிதார் கிடிதார் போடக்கூடாதா? டெய்லியும் ஒரு புடவை, பட்டு புடவை அப்படியே புதுசு புதுசாக என் மாவன் வாங்கி போடுறியான். என் மாவன் கஷ்டப்பட்டு காசு சம்பாரிச்சு உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறியான். அந்த வீட்டு செலவு பார்க்காம உன் அழகு செலவு பார்த்துக்கிட்டு இருக்க. வாரத்தில் ஒரு தடவைக்காவது பியூட்டிஷனுக்கு போகாமல் இருக்கியா? அதென்ன பார்ட்டிஷனா பியூட்டிஷனா நம்ம சொல்லுவியே. அது வாரத்தில் ஒரு தடவை ஓயாமல் போய்கிட்டே இருக்க. இன்னும் உனக்கு அந்த ஆசை திரலை. ஏன் என்னதான் நீ பொம்பளையோ, ஏன் தான் இப்படி பண்ணுறியோ? காசெல்லாம் கரைஞ்சு காத்தா போகுது.
சரித்த, இனிமே சுடிதார் நைட்டியே போட்டுக்கிறேன். ஆள் மாண்டு ஒயாம இதுக்காக திட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீ டெய்லியும் போட்டான்னு உன் மவெல்லாம் அப்படியே சுடிதார் போடுறா, அது ஓடுறா, இது ஓடுறா. அப்போல்லாம் உன் அப்போல்லாம் உனக்கு கண்ணு தெரியலையா? என்னைய மட்டும் அப்படியே குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் கிளவி. சரித்தா, நான் போய் சர்பத்தை போட்டு எடுத்துட்டு வரேன். இந்தாங்க தே லெமன் ஜூஸு.
மர்மோள, என்ன மர்மோள இதில் கெட்டு போன வாசனை வருது? எந்த கடையில் வாங்கின? இந்த எத்த கடையில் ஒரு கடை இருக்குமே, இந்த ம், ராஜா கம்பெனின்னு ஒரு போர்டு போட்டிருக்கும்ல, அந்த கடையில் வாங்கினேன்.
இல்லத்தே, அங்கே தான் போய் கேட்டேன், பன்னெண்டு ரூபாண்டாங்க. சரி, பன்னெண்டு ரூபா ரெண்டு ரூபா தானே குறையுது, ஏன் கொடுக்கக்கூடாதா? பத்து ரூபா தான் அத்தையை கொடுத்துட்டு போனேன். அதுக்கு கொடுக்க மாட்டாங்க கை விளங்கி. அதெல்லாம் இல்லைம்மா, பன்னெண்டு ரூபா எடுத்துருவோம்மா, ரெண்டு ரூபாயா எடுத்துருவோம்மா, ரொம்ப தூரத்தில் இருக்கு வீடு அப்படின்னு சொன்னாலும் ஆ அதெல்லாம் இல்லைம்மா, அப்போ எடுத்துட்டு வந்துக்கோ வாங்கிக்கோமா அப்படின்னு வாங்கிம்மா அப்படின்றாங்க தே. அதுக்கப்புறம் நடந்து வேற கடைக்கு போகலான்னு பார்த்தா வர வழியில் ஒரு லாரி நின்றுச்சு. அதுக்கப்புறம் திஷ்டி சுற்றி வச்சுருந்தாங்க அத்தை. அந்த இதை அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்து கொடுத்தேன் அத்தை.